அவர் கடைசி கட்டத்தில் நான் இருக்க வேண்டிய சூழ்நிலை, பணம் தட்டுப்பாடு தான். அனைவருக்கும் வணக்கம். கடந்த 20 ஆண்டுகளாக அருகோபாலன் ஐயா அவர்களை அறிவேன். அவருக்கு ஒரு சாரதியாகத்தான் நான் திகழ்ந்தேன். அந்த நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் திடீர்னு இங்கே போகணும் அங்கே போகணும்னு சொல்லுவார், உடனே போயிடுவேன். மகிழ்ச்சியோடு இரண்டு பேரும் தனியாக தான் பயணம் செய்வோம். பல ஊர்களுக்கு போயிருக்கிறோம், பேசிக்கொண்டே போவோம். எவ்வளவோ தகவல்கள் என்னோடு பகிர்ந்திருக்கிறார் அவர். தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, சங்கரன்கோயில் சுற்றுவோம். மெட்ராஸுக்குள்ளே சுற்றும் போது நிறைய தகவல்கள், அரசியல் தகவல்கள், அந்த காலத்திலே நடந்தவைகளை சொல்ல நமக்கு சரித்திரம் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அப்படி ஒரு முறை வெளியூர் போய்கிட்டு இருக்கும்போது பழைய கோவில்களை எல்லாம் கோபுரங்கள் தெரியும் கண்ணுக்கு. அப்போ அந்த தமிழின் சைவ சமய குறவர்கள் பாடிய இந்த பாடல் சொல்லி அந்த பாடலை பாடுவார். நான் உடனே அவர்கிட்ட சொல்லுவேன், இதுக்கு இது தெலுங்குக்காரன் ஊர் பேராக இருக்குது அப்படிம்பேன். இந்த பாட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய பேர் இருக்கும், அந்த கோவிலோட பழைய பேர். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இருக்கும் அத்துணை தெலுங்கு போடி நாயக்கனூர் பேர் கண்டுபிடிக்கணும்னா இந்த பழைய தேவாரம் திருவாசகம் பாடல்களில் பழைய பாடல்களில் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சொல்லிக்கிட்டே வருவார். இவ்வளோ விவரமாக இருக்கீங்களே, ஒரு ஊர்லேயாவது நின்று எம்எல்ஏ ஆயிருக்கக்கூடாதுன்னு ஒரு நாளைக்கு கேட்டேன். 62லிருந்து திராவிட முன்னேற்ற கழகம், அது அப்போ கூட்டணி அமைக்கலை, அவங்க தோற்று போனாங்க. 67 முதன் முறையாக சீபா ஆதித்தனார் அவர்கள் கூட்டணி அமைச்சு கொடுக்கிறார் திமுகவுக்கு. திமுக காரங்க பெரிய வெற்றி பெறுறாங்க அந்த வருஷம். அப்போ அருகோ ஐயாவுக்கு ராதாபுரம் தொகுதி ஒதுக்குறாங்க. சீபா ஆதித்தனார் கேட்டு வாங்குகிறார். அவர் அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால. அன்னைக்கு வெளியில வரும்போது அவர் சொல்லிட்டு வந்தாராம், இந்த திராவிடர்களுடன் ஒருபோதும் நான் சமரசம் செய்ய மாட்டேன் ஐயா, எனக்கு நீங்க தான் எல்லாம். 18 வயசுல இருந்து அவரோடு இருந்தவர், மாட்டேன், நீங்கள் போங்கள், நான் தனியாக இருக்கிறேன், ஆனால் உங்கள் வழியில் தான் இருப்பேன், எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு தனியாக வந்துட்டார். அது எங்கிட்ட சொல்லிட்டு சிரிச்சார். நான் சொன்னேன், விட்டுட்டீங்களே, இன்னைக்கு ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு அதிபராக, ஒரு பொறியியல் கல்லூரிக்கு அதிபராக அப்படின்னு சொல்லி வரிசையில் உள்ள இதெல்லாம் சொல்லிட்டே வந்தேன். நான் நல்லா தான்ப்பா இருக்கேன் அப்படி முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி அவர் கடைசி கட்டத்தில் நான் இருக்க வேண்டிய சூழ்நிலை, பணம் தட்டுப்பாடு தான். நான் அவர்கிட்ட சொன்னேன், அந்த கட்சிகளில் இருக்கிற மாற்று மொழிக்காரங்களை விட்டுட்டு பெரிய அளவில் இருக்கிற தமிழர்களுக்கு நீங்கள் ஒரு ஃபோன் போடுங்க, நான் வந்து போய் அந்த காசை வாங்கிட்டு வர்றேன் உளமாற சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், காரை ஓரமாக நிப்பாட்டு அப்படின்னு. நிப்பாட்டினேன். அவனுங்க கொடுக்குற காசுல, இந்த திராவிடனுங்க கொடுக்குற காசுல தான் என் உயிர் நிற்க வேண்டுமானால் அந்த உயிர் இப்பொழுதே போய்விடட்டும். சமரசம்ங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அப்படின்னா நான்லாம் எப்படி பட்டை தீட்டப்பட்டிருக்கிறேன். கடைசி எனக்கே இப்போ வந்து வயசு ரொம்ப ஆகிப்போச்சு. ஆரம்பத்திலே தெரிஞ்சிருந்தா நான் போராளியாக இருப்பேனோ என்னவோ. அவ்வளவு ஒரு தீர்க்கமான தீவிரமான ஒரு தமிழ் பக்தர், நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு வழிகாட்டி அவர் இல்லாமல் போய்விட்டது பேரிழப்பு தான். ஒரு சின்ன சம்பவம் சொல்லி முடிச்சுக்கிறேன். திரு சீபா ஆதித்தனார் தினத்தந்தி பத்திரிகை அதிபர், அவர் தான் வந்து கடைசி செய்தி நாளைக்கு தலைப்பாக என்ன வர வேண்டும் என்று முடிவு செய்வதற்காக 8 மணி வரைக்கும் தினத்தந்தி அலுவலகத்தில் நிற்பாராம். ராய்டர் சர்வீஸ் மாதிரி நிறைய சர்வீஸில் அவங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். ட்விட்டர் டேப்புன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து டிக்கர் டேப், அதில் வந்துக்கிட்டே இருக்கும் செய்தி. அதில் ஆகஸ்ட் 15 1962 மாலை 8 மணிக்கு டேப்பில் வந்துக்கிட்டு இருக்கு. புதுச்சேரி அரசாங்கத்தை விட்டுவிட்டு பிரெஞ்சு அரசானது போய்விடுவது என்று முடிவு செய்து விட்டார்கள் அப்படின்னு. The French have decided to leave Pondicherry அப்படின்னு பார்த்த உடனே காரை எடுத்துக்கிட்டு நேராக அருகோ ஐயா வீட்டுக்கு போய், அருகோ காரில் ஏறு, இவர் எங்கே போகிறோம் ஏது போகிறோம் ஒன்றும் கேட்கலையாம். கார் திண்டிவனம் தாண்டி போகுது. அப்போ ஈசிஆர்லாம் கிடையாது, திண்டிவனம் வழியாக பாண்டிச்சேரி போயிடுச்சு. போனால் அன்றைக்கு இந்த புதுச்சேரியின் அரசியலை கையில் வைத்து நடத்தி கொண்டிருந்தவர் 2 பேர், ஒன்று சுப்பையா, இன்னொருத்தர் குபேரன். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எட்வர்டு கூபர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 2 பேரையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவங்க ஒரு இடத்துல இருங்க நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க அலுவலகத்துக்கு போய் இந்த மாதிரி உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறாங்க நாளைக்கு காலையில், இவங்க போய் சேரும்போது இரவு 11 மணிக்கு மேலே, நீங்கள் ஒன்று தமிழ்நாடோடு இணைஞ்சிக்கிறதுக்கு கேளுங்க அப்படின்னு உட்காந்து பேசுகிறாங்களா. அவங்க மறுக்கிறாங்களாம், இல்லை நாங்கள் இப்படி செய்கிறோம் அப்படி செய்கிறோம். சரின்னு ஒத்துக்கிறாங்க. விடியும் போது 4 மணி காலையில் அவங்க 2 பேரும் வெளியில் வந்தாங்களாம். இருட்டு, கிளம்பலான்னு பார்க்கும்போது 2 கார் வந்து நிற்கிது. அதுக்குள்ளே டெல்லியிலையும் பார்ப்பாங்கல்ல, டெல்லியிலையும் பார்த்துருக்காங்க அந்த செய்தியை, ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில். உடனே ஒரு பிளேனில் 4 ஆஃபீஷியல்ஸ் அனுப்பி மெட்ராஸுக்கு வந்து இவங்க எவ்வளவோ சொல்லி அவங்க ஒத்துக்கிட்ட விஷயத்துக்கு அவங்க ஒன்றுமே பேசவே இல்லையா. காரில் ஏற்றி டெல்லி கொண்டு போயாச்சு. மறுநாளைக்கு இந்தியாவோடு இணைகிறது பாண்டிச்சேரி ஆஸ் யூனியன் டெரிட்டரி நாங்கள் டிக்ளேர் பண்ணுறோம் அப்படின்னு. இப்போ இவர் கேட்குறாராம் நம்ம சீப் ஆயிரத்தி என்னையா இப்படி நாங்கள் படித்து படித்து சொன்னோம் அப்படின்னு. அதுக்கு அவர் சுப்பையா சொன்னாரா, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு. புரியுதா? இந்த வரலாற்று தகவலை அவர் என்கிட்ட சொல்றாரு. ஆக இந்த மாதிரி நிறைய தகவல்கள் அவர் சொல்லிக்கிட்டே வருவார். நானும் ரசித்து ஓட்டிக்கிட்டே போவேன். நான் இன்னொரு 15-20 வருஷமாவது அவரோட கதை பேசிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். கடவுள் அவரை கொண்டு போய் விட்டார். அவர் விதைத்த விதைகளை எல்லாம் பார்க்குறேன். இப்போ எல்லாமே முளைச்சிக்கிட்டு இருக்கு. வருங்காலம் தமிழர்களின் காலமாக அவருடைய ஆசீர்வாதத்தோடு இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப இந்த பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண் தானா? இவர் சொல்லக்கூடிய எல்லா பெரியார்களுமே அவர்களுடைய மண் அல்ல, அவர்களும் மண் தான் பொருள். அப்ப இந்த பெரியாருக்கு கொடுக்குற மதிப்பை தான் அவங்களுக்கும் கொடுக்கணும்னு அவர் சொல்றார்.
இல்ல அப்படி நீங்க சொல்றீங்க, ஆனா அவர் அந்த பொருள்ல அவர் சொல்லல. வஉசி, அஞ்சலை அம்மாள் அல்லது பல்வேறு தலைவர்களை அவர் குறிப்பிட்டு இவர்கள் எல்லாம் தமிழினத்தின் பெரியார் அப்படின்றார்.
அவங்களெல்லாம் மதிப்புக்குரியவர்கள், யாருக்கும் மாற்று இல்லை. அவர்களை எல்லாம் பெரியாரோடு போட்டிக்கு நிறுத்த வேண்டிய தேவையில்லை. பெரியாரை தங்களுக்கு போட்டியாகவும் கருதவில்லை.
இல்ல இவர் ஏன் போட்டியை நிறுத்துறார் அப்படின்னா அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல ரொம்ப தெளிவா சொல்றாரு, நீங்க தமிழ்நாட்டில் எல்லாமே இங்க பெரியாரில் இருந்து தான் தொடங்கியது, பெரியாருடைய சொத்துக்களையும் நாட்டுடைமை,
நாட்டுடைமையாக்கி யார் வேண்டும்? பாரதியார் கவிதைகளை நாட்டுடைமையாக்கியாச்சு இல்லை, பாரதிதாசன் கவிதைகளை நாட்டுடைமையாக்கியாச்சு இல்லை, திருக்குறள் நாட்டுடைமை தானே, இதெல்லாம் சந்தேகமே இல்லையே. அதுபோல பெரியார் எழுத்துக்கள் அனைத்தையும் அரசு நாட்டுடைமை ஆக்க வேண்டும்.
பெரியார் சொத்துக்களையும் நாட்டுடைமை ஆக்கணும் அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்கு. இப்போ
ஏன் எனக்கு புரியல இது. கல்வி உரிமைக்காக அரசியல்
அவருடைய சொத்தை அவர் எந்த தியாகத்தையும் பண்ணல, அவருடைய சொத்தை எடுத்து எதுவும் தரல.
ஏங்க அவருக்குன்னு ஒரு சொத்தே இல்லை.
இப்ப அதுக்கும் அவரு வந்து ஒரு பதில் சொல்றாருங்க ஐயா, ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
இல்லை, எனக்கு சீமானை பற்றி விவாதிப்பதற்காக இந்த பேட்டியா? இதுக்காக நம்ம ஒண்ணு, நான் தெளிவா ஒண்ணு சொல்றேன், நான் பெரியார் பக்தன் அல்ல. எனக்கு வேலை வந்து அவருக்கு போற்றி பாடுவதோ துதி பாடுவதோ அல்ல.
நான் மிக தெளிவா சொல்றேன், பெரியாரின் மொழி கொள்கை தவறானது. காங்கிரஸ் காகிதப்பூ மணக்காது, காங்கிரஸ் சோசியலிசம் இனிக்காதுன்னு சொல்லி நாடகம் போட்டவர் தான் கலைஞர். ஆனால் நடைமுறையில் மாநில அரசுகளை பொறுத்தவரைக்கும் அவர்களுக்கென்று ஒரு தொழில் கொள்கை இல்லை. காந்தி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட, காந்தி கொலை வழக்குக்கான தத்துவத்தை வகுத்து கொடுத்த சவர்கருக்கு படத்திறப்பு யார் ஆட்சி நடந்துச்சு? திமுக கூட்டணியில் இருக்கும்போது தான் நடந்துச்சு. அப்ப காங்கிரஸ் எதிர்த்தாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு இடம் கொடுத்தது தானே. வாஜ்பாய்க்கு இங்க ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது யாரு? விமர்சனத்தோடு தான். இப்ப கூட நம்ம என்ன கேட்கிறோம், இந்த கூட்டணி கட்சிகள் உட்பட எல்லாரையுமே கேட்கிறோம், என்னமோ கொள்கை கொள்கைங்கிறீங்களே, எங்கேயா அவங்க கொள்கை இருக்குன்னு கேட்க. நான் ஒரு முறை எழுதியிருந்தேன், நான் கீட்டில் ஒரு தொடர் பேட்டி கொடுத்திருந்தேன், பெரியாரிடம் ஜனநாயக உணர்வு போதாதுன்னு ஏதோ ஒன்று சொல்லியிருந்தேன். எல்லோரும் மழுமழுன்னு முடிச்சாங்க. இந்த விவாதத்துக்கு முக்கியமான காரணம் ரெண்டு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் பெரியார் பக்தி, பெரியாரை கடவுளாக்கிறது.